Hi friends, welcome to Indraya Special. India பொழுது இனிய பொழுதாக இணைந்திருப்பது உங்கள் தோழி தென்மொழி. நான் இன்றைக்கி ஒரு சிம்பிளான sweet recipe தாங்க போட்டிருக்கேன். இந்த ரெசிபியை நீங்கள் டீ கடையில் சாப்பிட்ருப்பீங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இந்த ரெசிபியை ரொம்ப பார்க்க முடியல. ஆனால் ட்ரெடிஷ்னலாக சில ஊருங்களில் செய்கிறாங்க. ஒரு டீ கடையில் நான் சாப்பிட்டு அவர் சொன்ன மெத்தட் வச்சு தான் நான் ஃபாலோ பண்ணி செஞ்சுருக்கேன். ஸ்ரீவில்லிபுத்தூர் Sweet poori, நம்ம மல்மல் பூரின்னு சொல்லுவாங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு பவுல் எடுத்துக்கங்க. பெரிய பவுலாக இருக்கட்டும், நம்ம பூரி மாவு பேசுகிற மாதிரி பேசிக்கணும். அதனால் இது கூடவே நானும் ஒரு கால் ஸ்பூனு கொஞ்சம் கம்மியாகவே food கலர் போட்டிருக்கேன். food கலர் போடாமல் செய்யலாங்க. ஆனால் நீங்கள் குழந்தைங்களுக்கு கடையில் இருக்கிற மாதிரி கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் food கலர் போட்டுக்கணும் தான் செய்யணும். food கலர் போட்டு தான் செய்கிற மாதிரி இருக்கும். மஞ்சத்தூள் போடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மஞ்சத்தூள் போட்டிங்கன்னா டேஸ்ட் இருக்காது, ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு கால் ஸ்பூனு கம்மியாக போட்டிருக்கேன். கூடவே லைட்டாக உப்பு போட்டிருக்கேன். ஸ்வீட் அப்படின்றதால உப்பு கம்மியாக போட்டால் போதும் உங்களுக்கு. உப்பு போட்டு ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிங்கன்னா உங்களுக்கு கலர் நல்லா கரைஞ்சி வர ஆரம்பிச்சிடும். இது கூடவே நான் இப்போது 1.5 கப் மைதா போட்டிருக்கேன். மைதா போட்டு தாங்க இதை செய்யணும். நம்ம மைதா போட்டு நல்லா பிசைஞ்சு விடுங்க. கலர் எல்லாமே மைதா மாவில் கோட்டாய் வரணும். ஃபஸ்ட்டு மாவில் நல்லா கோட்டாய் வராமல் நல்லா பிசைஞ்சு விடுங்க. கலர் அங்கங்கே இருக்கக்கூடாது, நல்லா கலரி விடுங்க. மாவு நல்லா கலரி விட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம பிசையணும். பூரி மாவு பிசைகிற மாதிரி தாங்க பிசையணும். ஆனால் நம்ம பூரி மாவு கூட லைட்டாக எண்ணெய் ஊற்றிப்போம். இது எண்ணெய்லாம் ஊற்றக்கூடாது. ஆனால் தண்ணி மட்டும்தான் ஊற்றி பிசையணும். நல்லா பிசைஞ்சு விடுங்க. தண்ணி ஊற்றி நல்லா பிசைய பிசைய உங்களுக்கு கலர் ஈவனாக எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகிடும். இந்த மாதிரி நல்லா நீங்கள் பிசைஞ்சு விட்டுட்டே இருங்க. தண்ணி தேவையான ஊற்றுங்க, நிறைய ஊற்றிட வேண்டாம். நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு கலர் எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகி நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகி உங்களுக்கு மாவு கிடைக்கும். இந்த மாதிரி மாவு கிடைச்ச பிறகு ஒரே ஷேப்பாக வர மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சுங்க. எனக்கு 1.5 கப் மாவுக்கு 9 பூரி வர மாதிரி கிடச்சிது, எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் மைதா மாவு போட்டுக்கங்க. போட்டு நல்லா குலுக்கி விடுங்க. அப்போ உங்களுக்கு உருண்டை ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அப்படியே இருக்கும். மாவு உங்களுக்கு எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது கீழே இறங்கிடும். மாவு வந்து உங்களுக்கு பூரி மேலே கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. இந்த மாதிரி நானும் எல்லா உருண்டையும் எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதை நம்ம எல்லாமே பூரி மாதிரி திரட்டி எடுத்து வந்துட போகிறோம். மெல்லிசாவே திரட்டி எடுங்க. நம்ம ஒரு ஒரு மாவும் போடும் போது கூட கொஞ்சம் மைதா மாவு போட்டு திரட்டுங்க. ஏன்னா நம்ம இது எண்ணெய் சேர்க்கல, வெறும் தண்ணி போட்டு தான் பிசைஞ்சிருக்கோம். மாவு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு திரட்டி விடுங்க. பொரிச்சு எடுக்கும் போது உங்களுக்கு நல்லா ப்ளைனாக தான் கிடைக்கும், மாவு ஒட்டி இருக்காது. இந்த மாதிரி எல்லாத்தையும் நான் திரட்டி எடுத்து வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், நான் எல்லா மாவையும் திரட்டி எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு ஒரு 9 பூரி கிடச்சிருக்கு.
இப்போ இதுக்கிடையில் நான் ஒரு பேன் வச்சுருக்கேன். பேனில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காயட்டும். இது நம்ம அடுப்பில் சிம்மில் வச்சு தாங்க செய்ய போகிறோம். நம்ம பூரிக்கு பொதுவாக ஹையில் வைப்போம், டக்குன்னு வேக வச்சு எடுத்துருவோம். இதுக்கு அப்படி கிடையாது. அடுப்பை ரொம்ப சிம்மில் வச்சு பூரி மாவு போடுங்க. இந்த மாவு போட்ட பிறகு உங்களுக்கு பொங்கி வரும். பொங்கி வரும்போது அதை கட் பண்ணி விட்டுருங்க. அதனால் பபுள்ஸ் எதுவும் இருக்கக்கூடாது. மடக்கி விட்டுருங்க. மடக்கி விட்டு அடுப்பு சிம்லேயே வச்சு பொரிச்சு எடுக்கணும். நல்லா வெந்து வரணும். இந்த மாதிரி மடக்கி விட்டுட்டிங்கன்னா நல்லா வெந்து வர ஆரம்பிக்கும். இதுதான் பூரிக்கும் நம்ம இதுக்கும் செய்கிற வித்தியாசம். பூரிக்கு நம்ம டக்குன்னு ஹையில் போட்டு உடனே பொங்கி வர வரைக்கும் எடுத்துருவோம். இதில் புஷ்ஷுன்னு வரக்கூடாதுங்க. ஏன்னா புஷ்ஷுன்னு வந்தால் உங்களுக்கு சக்கரை பாகில் போட்டு ஊற வைக்கும் போது ரொம்ப ஜூஸியாக இருக்கும். இந்த மாதிரி போட்டு மடித்து விட்டுட்டிங்கன்னா அதில் இருக்க ஹோல்ஸ்லாம் போயிடும். இந்த மாதிரி மடித்து விட்டு ஒரு நல்லா வேக விட்டு எடுத்துருங்க. அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். நல்லா வேக விட்டு எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கலாம். இதை மாதிரி ஒரு ஒரு பூரியும் போட்டு நம்ம பொரிச்சு எடுக்கணும். பூரியை போட்ட பிறகு உங்களுக்கு புஷ்ஷுன்னு எலும்பி வரும்போது அதை ஓட்டை போட்டு அதை அடக்கிடுங்க. அடக்கிட்டு இந்த மாதிரி மடக்கி விட்டுருங்க. மடக்கி விட்டு அடுப்பு சிம்லேயே வச்சு தான் நம்மளுக்கு பொரிச்சு எடுக்க போகிறோம். அப்போ நல்லா வெந்து வரும் உங்களுக்கு பூரி. இந்த மாதிரி பக்குவத்தை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சீங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் உங்களுக்கு நல்ல மல்மல் பூரி நல்லா முறுமுறுனே இருக்கும். அதுதான் அவர் சொன்ன எனக்கு பக்குவங்க. அதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நான் எல்லா பூரியும் பொரிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இதற்கிடையில் நான் சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கிறேன். இதுக்கு ஒரு பெரிய பவுல் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பேனில் நான் ஒரு கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் ஸ்வீட் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா சர்க்கரை அதிகமாக எடுத்துங்க. நான் ஒரே ஒரு கப் மாவு எடுத்த மாதிரியே அந்த ஒரே கப்பில் நான் சர்க்கரை எடுத்திருக்கேன். 2 கப் தண்ணி ஊற்றிருக்கேன். இதுக்கு கம்பி பாகு பதம் எதுவுமே கிடையாது. பிசு பிசுப்பு வந்தால் போதும் சர்க்கரை பாகு உங்களுக்கு இறக்கி வச்சிடலாம். இந்த பிசு பிசு வந்தோன்னே இறக்கி வச்சுருக்கேன். பூரியை நல்லா எண்ணெய்லாம் வடிகட்டின பிறகு தட்டில் கொட்டி வச்சுருக்கேன். உங்களுக்கு பாகு வந்து வெத வெதப்புன்னு இருக்கணும். நீங்கள் பூரி போடும் போது ரொம்ப ஹீட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சில்லுன்னு இருக்கக்கூடாது. அப்போ நல்லா ஊறி வரும் உங்களுக்கு பூரியில். வெத வெதன்னு இருக்க சர்க்கரை பாகு. இப்போ நான் அந்த பூரி எல்லாத்தையும் போட்டுறேன். நீங்கள் பெரிய பவுலாக இருந்தால் எல்லாமே போட்டு எடுக்கலாம். எனக்கு சின்ன சின்ன பவுலாக இருக்கவே நான் ஒன்று ஒன்றா போட்டு எடுக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஒரு பூரியாக போட்டு ஜஸ்ட் 3 போட்டு உடனே எடுத்துருங்க. நல்லாவே ஜூஸ் நல்லா ஊறி இருக்கும். இது நல்லாவே நீங்கள் ஒரு வாரத்தை வச்சு சாப்பிட்லாங்க. மொறு மொறுனே இருக்கும். இதே மாதிரி பக்கத்தில் செஞ்சிங்கன்னா நமுத்துலாம் சீக்கிரம் போகாது. தண்ணி பதம் கொஞ்சம் மாறுச்சுன்னா நமுத்து போயிடும் உங்களுக்கு இது. இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். இது உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மொறு மொறுனே இருக்கும் சாப்பிட்றதுக்கு, நல்லா ஜூஸியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது ட்ரெடிஷ்னலாக ஸ்ரீவில்லிபுத்தூரில் செய்கிற மல்மல் பூரி. இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலிக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.